நான் போட்ட ஒரு பதிவுக்கு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, பாசிட்டிவாக பேசுங்க, அதில் என்ன உங்களுக்கு கஞ்சம்னு. வாழ்க்கையே ரொம்ப கஞ்சமாக போயின்ட்டுருக்கு, கொஞ்சமாவது ரிலாக்ஸாக இருக் ரிலாக்ஸ் கிடைக்காதா என்ற ஒரு காலகட்டத்தில் போயின்ட்டுருக்கு. இதில் பாசிட்டிவ் பற்றி யோசிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானும் வாழ்க்கையில் பாசிட்டிவாக இருக்கணும் பாசிட்டிவாக இருக்கணும் எனக்கு நானே பூஸ்டப் பண்ணிக்கிற நாளும் இருந்தது. பட் அது எனக்கு அமையலை. அண்டு இனிமேல் நீங்கள் போட்ட கமெண்ட்டுக்கு நான் வந்து டெஃபினட்டாக வந்து பாசிட்டிவான ஒரு கவிதை போடுறேன், ட்ரை பண்ணுறேன். அண்டு எனக்கு பிடிச்ச தமிழ் வந்து இலங்கை தமிழ். அந்த இலங்கை தமிழ் ஸ்லாங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்டு மலேசியன் தமிழன் பீப்புள் வந்து அவங்களோட கைண்ட்னஸ், யாருக்காவது எதுனா வந்து எதுனா ஒரு தேவை, என்ன சொல்கிறது, எதுனா ஒரு கஷ்டம்னா அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்க முன்ன நிற்கிறாங்க. அந்த மலேசியன் தமிழன் பீப்புள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படிப்பட்டவங்கள நான் வாழ்க்கையில் சந்தி சந்திப்பேனா சந்திக்க மாட்டேனான்னு எதிர்பார்ப்பும் இருக்குது. ஆனால் ஏன் சந்திக்க மாட்டேன்னு தெரியும், ஏன்னா என்னோடய குடும்ப சூழ்நிலை அப்படி. ஸோ கனவுகள் பல கோடி, அதில் ஆசைகள் சில, கண்ணீர் சொல்ல முடியாத கட்டுக்கடங்காதது. இதுதான் வாழ்க்கை. எதிர்பார்க்கிறேன் நானும் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு. Thank you. நான் போட்ட ஒரு பதிவுக்கு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, பாசிட்டிவாக பேசு.